Praise the Lord. இன்றைக்கான கர்த்தருடைய வார்த்தை யோவான் பதினாறு முப்பத்தி மூணு. என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன். உலகத்தில் உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார். இந்த வசனத்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல சொல்றார். யாரை பார்த்து சொல்றார் அப்படின்னு சொன்னா, தம்மை தேடி தம்மை நம்பி இயேசு கிறிஸ்துவ பின்பற்றலான்னு வந்த கூட்டத்தை பார்த்து சொன்ன வார்த்தை தான் இந்த வார்த்தை. அவங்கள பார்த்து கர்த்தர் சொல்றாரு, உலகத்துல உங்களுக்கு உபத்திரவம் உண்டு அப்படின்னு சொல்றாரு. அப்போ இந்த காலகட்டத்துல நாமும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நம்பி அவரை பின்பற்றணும் அப்படின்னு சொல்லி அவரை தேடி ஓடி வந்திருக்கிறோம். நமக்கும் இதே வார்த்தை அப்ளை ஆகுங்க. என்ன, உலகத்துல நமக்கு உபத்திரவம் உண்டு, ஐயோ இயேசுவை பின்பற்றினா உலகத்துல உபத்திரவமா அப்படின்னு நினைச்சிட்டு நம்ம என்ன செஞ்சிடக்கூடாது, பின்வாங்கிடக்கூடாது. அதுதான் இந்த வசனத்துல முக்கியமாக சொல்லப்பட்டிருக்கு. உபத்திரவம் உண்டு, ஆனால் நம்ம என்ன செய்யணும், ஆண்டவர் எப்படி உலகத்தை ஜெயித்தாரோ பாருங்க, ஆனாலும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்படின்னா ஆண்டவர் எப்படி இந்த உலகத்துல வாழ்ந்த நாட்கள்ல உலகத்தை ஜெயித்தாரோ, அவருக்கும் போராட்டங்கள் இருந்துச்சு, அவருக்கும் பாடுகள் இருந்துச்சு, அவருக்கும் உபத்திரவம் இருந்துச்சு. ஆனா ஆண்டவர் எந்த இடத்துலயுமே இயேசு கிறிஸ்து தோற்கவே இல்லைங்க. எல்லாவற்றையும் வெற்றி சிறந்தார், எல்லாவற்றையும் ஜெயித்தார். அதே ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறதுனால நம்மளுடைய உபத்திரவங்களிலும் நம்மளுடைய கஷ்டங்களிலும் நம்ம அதை பார்த்து பயந்து சோர்ந்துடக்கூடாது. அந்த ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறார், அதே வெற்றி அதே ஜெயத்தை நமக்கு தருவார் என்கிற ஒரு நம்பிக்கை நமக்கு வேணும். அதனாலதான் கர்த்தர் சொல்றாரு, திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன், நான் எப்படி ஜெயித்தேனோ அதே போல நீங்க ஜெயிப்பீங்க. இதுதாங்க உலக மக்களுக்கும் ஆண்டவரை பின்பற்றுகிறவர்களுக்கும் இருக்கிற ஒரு வித்தியாசம். அவங்களுக்கும் பிரச்சனைகள் போராட்டங்கள் இருக்கலாம், ஆனா அவங்க சோர்ந்து போவாங்க. நாம ஒருபோதும் சோர்ந்து போக மாட்டோம். ஏன்னா நம்மை ஜெயிக்க பண்ணுகிற தேவன் நம்மோடு கூட இருக்கிறார். அதனால பிரச்சனைகள் போராட்டங்களை பார்த்து கலங்காதீங்க. நிச்சயமாகவே அவர் ஜெயித்தது போல நாமும் ஜெயிப்போம். God bless you all.